பணத்தின் கால மதிப்பு. இப்போதே 5 லட்சம் ரூபாய் அல்லது 2 வருடங்களுக்கு பிறகு 6 லட்சம், இரண்டில் எனது தேர்வு எதை தேர்வு செய்வீர்கள்? முதலில் பணவீக்கத்தை பற்றி தெரிந்து இருக்க வேண்டும். 20 வருடங்களுக்கு முன்னர் ஒரு புரோட்டா 1 ரூபாய், ஆனால் இன்று 15 ரூபாய். இதன் பணவீக்கம் 1500 மடங்கு. இளமையிலேயே முதலீட்டை தொடங்க வேண்டும் என்பதற்கான காரணம் இதுதான். நம்மை விட நம் பணம் தான் அதிக காலம் உழைக்க வேண்டும். பணத்திற்கும் காலத்திற்கும் உள்ள தொடர்பை பணத்தின் கால நேர மதிப்பு என்று அழைக்கிறோம். Time value of money. 5 லட்சம் சேமிப்பு முதலீடு 12% வட்டி 2 வருடங்கள் கழித்து 6,27,070. இதுவே 6 லட்சம் 2 வருடங்கள் கழித்து 5 to 10% inflation, அதன் மதிப்பு 4,95,868 ரூபா. என்ன பார்க்க போகிறோம்? பணத்தின் கால மதிப்பு. பணத்தை பணமாக வச்சுருந்தா அவனோட பெரிய முட்டாள் யாருமே இல்லை. இப்போ உங்களுக்கு 2 சான்ஸ் கொடுக்குறாங்க. இந்தாப்பா 5 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போயிரு, இல்லாட்டி 2 வருஷம் கழித்து 6 லட்ச ரூபா வந்து வாங்கிக்க. அப்போ சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சாரி, 2 வருஷம் கழித்து இப்போதே 5 லட்சம் வாங்கிக்க, இல்லாட்டி 2 வருஷம் கழித்து 6 லட்ச ரூபா வாங்கிக்கன்னா என்ன சொல்லுவேன்? மேக்ஸிமம் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? நான் வந்து 2 வருஷம் கழித்து 6 லட்ச ரூபா வாங்கிக்கிறேன்பாங்க. அப்படியும் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு புரோட்டா 1 ரூபா, சாரி, ஒரு இப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புரோட்டா 1 ரூபா, இப்போ 15 ரூபா, 1500 மடங்கு பண வீக்கம். இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னா பண வீக்கம். பணத்தை பணமாக வச்சுக்காமல் பொருளாவோ முதலீடாவோ நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் தான் சிறந்த அறிவாளி. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ 5 லட்ச ரூபா உங்கள்கிட்ட இப்போயே கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதை நீங்கள் வந்து ஒரு முதலீடு பண்ணுற என்ன, இப்போ இன்றைக்கி உங்கள் கையில் 5 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, அதை 12% லாபம் வர மாதிரி சேமிப்பு பண்ணுறீங்க. என்ன சார் 12%? கோல்டு கண்டிப்பாக 12% கொடுக்கும். அப்படி இல்லையா மியூச்சுவல் ஃபண்டு 12% கொடுக்கும். இல்லை நீங்கள் interest கொடுக்குறீங்களா? ஒரு வட்டிக்கு கொடுத்தா வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா 2 வருஷம் கழித்து உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கும்? 6,77,200 ரூபா. இல்லை நான் 2 வருஷம் கழித்து 6 லட்சம் வாங்கிறீங்கன்னா, இப்போ 2 வருஷம் கழித்து நீ இப்போ 6 லட்சம் வாங்குறீங்கன்னா, இன்னையிலேருந்து 2 வருஷம் கழித்து பணவீக்கம் 5லேருந்து 10% இருந்துச்சுன்னா, அப்போ 6 லட்சம் உங்கள் கையில் இருந்தாலும் அதனுடைய மதிப்பு 4,95,868 ரூபா தான். அதுதான் time value ஆஃப் money, பணத்தின் கால நேர மதிப்பு. இதுக்காண்டி தான் இளமையிலேயே முதலீட்டை தொடங்க வேண்டும் என்பதற்கான காரணம் இதுதான். நம்மை விட நம் பணம் தான் அதிக காலம் உழைக்க வேண்டும். இப்போ சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் உழைக்க தேவையில்லை, உங்களுடைய பணத்தை நீங்கள் உழைக்க வைக்கணும். அதுதான் பணத்தின் கால மதிப்பு, பண வீக்கம். நன்றி.